ஒரு காலத்துல லோன் வேணும்னா ஒவ்வொரு பேங்கா நம்ம அலைய வேண்டி இருந்துச்சு. ஆனா இப்போ அப்படி இல்லை. பேங்கே மொபைல் மூலமா நம்ம வீட்டுக்கு வருது. நம்மளோட சிபில் ஸ்கோர் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா most of the bank pre approved லோன்ஸை offer பண்றாங்க. அதுவும் வித்தவுட் டாக்குமெண்ட்ஸ்ல நம்ம பேங்க்குக்கே போகாம. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது HDFC bank மட்டும்தான். ஸோ நம்ம எப்படி இந்த லோனை அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த லோனை அவைல் பண்ணுறதுக்கு ஒன்று HDFCயில் அக்கௌண்ட் இருக்கணும், அப்படி இல்லாட்டினா கிரெடிட் கார்டு இருக்கணும். ஸோ அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றுக்கு உங்களுக்கு நெட் பேங்கிங் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதில் அப்ளை பண்ண முடியும். First HDFC bank mobile banking ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டும் உள்ளே லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே சப்போஸ் உங்களுக்கு ப்ரீ அப்ரூவ்டு ஆஃபர் அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாப்பப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பாப்பப்பை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ப்ரீ அப்ரூவ்ட் ஆஃபர் இருக்கோ அது ஃபுல்லாக இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும். Get ₹5.7 lakh instantly, அதுக்கு கீழே இருக்க அப்ளை now பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆஃபர்ஸ் கியூரேட்டட் ஃபார் you அப்படிங்கிற பாக்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகலை அப்படின்னா இந்த மெனுவில் இருக்க 3 லைனை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் பாரோ அப்படின்ற ஹெட்டிங் கீழே பர்சனல் லோன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ரெண்டுமே பர்சனல் லோன் தான். மொதல் இருக்கிறது வந்து ப்ரீ அப்ரூவ்ட் ஆஃபர்ஸ், அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற மாதிரி for select customers only. Second வந்து நம்மளோட எலிஜிபிலிட்டியை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி வரும். உங்களுக்கு HDFCயில் கிரெடிட் கார்டு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பரும் உங்களோட கிரெடிட் கார்டை லாஸ்ட் 4 டிஜிட்டும் கேட்கும். இல்லை உங்களுக்கு HDFCயில் அக்கௌண்ட் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பரும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் கேட்கும். ஸோ உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை இங்கே கீழே என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட லாஸ்ட் 4 டிஜிட் கிரெடிட் கார்டை என்டர் பண்ணிட்டு I hereby accept that my personal data may be held and processed by the bank அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ண உடனே ஒரு பாப்பப் ஓப்பன் ஆகும். அதில் கோ டு பாட்டம் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வியூ லோன் எலிஜிபிலிட்டி அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு OTP வரும். அந்த OTP enter பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஐடென்டிஃபை your self அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு லோன் ஆப்ஷன் காமிக்குது.
ரெண்டுமே ப்ரீ அப்ரூவ்டு லோன் தான். ஸோ ரெண்டும் மொத்தமாக சேர்த்து 10,70,000 வரைக்கும் நம்ம இப்போ லோன் அவைல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்னோட நேம் வந்து ஜம்போ லோன், செகண்ட் ஒன் வந்து இன்ஸ்டா லோன். அவங்களே மென்ஷன் பண்ணுறாங்க take jumbo loan first. So jumbo லோனை ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜம்போ லோனுக்கும் இன்ஸ்டா லோனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் ஜம்போ லோன் மூலமாக லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கிரெடிட் கார்டோட லிமிட்டு எதுவுமே அஃபெக்ட் ஆகாது. பட் இன்ஸ்டா லோன் மூலமாக லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கிரெடிட் கார்டு லிமிட் வந்து அஃபெக்ட் ஆகும். கிரெடிட் கார்டு லிமிட் அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்ஸ்டா லோன் மூலமாக ஒரு 5 lakhs நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஆக்சுவல் கிரெடிட் லிமிட் வந்து 10 lakhsனு வச்சுக்கலாம். நீங்கள் இன்ஸ்டா லோனில் 5 lakhs எடுத்ததுக்கப்புறம் உங்களோட கிரெடிட் கார்டு லிமிட் வந்து 5 lakhஸாக குறைச்சிருவாங்க. ஸோ உங்களால் 5 lakhs மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். பட் இதே இது நீங்கள் ஜம்போ லோனில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கிரெடிட் லிமிட் என்னவோ அந்த 10 lakhsல ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டாங்க. ஸோ அதே லிமிட்டை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஜம்போ லோனுக்கும் இன்ஸ்டா லோனுக்கும் உள்ள முதல் வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஜம்போ லோனில் லோன் எடுக்கும்போது நம்மளுக்கு லோன் வந்து தனி ஸ்டேட்மெண்ட்ல ஜென்ரேட் ஆகும். நம்ம தனியாக அதை இஎம்ஐ பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இன்ஸ்டா லோனில் நம்ம கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட் எப்போ ஜென்ரேட் ஆகுதோ அதே ஸ்டேட்மெண்ட்ல நம்மளோட இந்த லோன் இஎம்ஐயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நம்ம கிரெடிட் கார்டு பில்லை எப்போ பே பண்ணுறோமோ அதே டைம் இந்த லோனோட இஎம்ஐயும் சேர்த்து பே பண்ணுற மாதிரி வரும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஜம்போ லோனை செலக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ ஜம்போ லோனை செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. இந்த இடத்துல would you like to insure your loan amount அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இன்சூரன்ஸ் எதுக்காக அப்படின்னா, இந்த லோனை எடுத்துட்டு ஒருவேளை நான் இறந்து போயிட்டா என்னோட குடும்பம் இதை ரீபே பண்ண வேண்டாம், அதுக்கு பதிலாக இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி என்னோட லோனை வந்து செட்டில் பண்ணிடுவாங்க. ஸோ என்னோட குடும்பம் வந்து அதை பேர் பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்சூரன்ஸு. ஸோ இதுக்கு வந்து 2,444 ரூபா ப்ரீமியம். அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸுக்கும் ஒரு 7,000. இது எதுக்காக அப்படின்னா, ஒருவேளை ஆக்சிடென்டாலேயோ இல்னஸ்னாலேயோ நான் ஏதாவது ஒரு வகையில் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகும்போது நான் ஹாஸ்பிட்டல் பில்லையும் கட்டணும், என்னோட லோன் இஎம்ஐயும் கட்டணும். அட்லீஸ்ட் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் பில்லையாவது இவங்க செட்டில் பண்ணுவாங்க. யார் யார்கிட்ட சஃபிஷியன்ட்டான லைஃப் இன்சூரன்ஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும் இல்லையோ இந்த ஆப்ஷனுக்கு எஸ் கொடுத்துட்டு ப்ரொசீட் வித் இன்சூரன்ஸ் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட சஃபிஷியன்ட்டான லைஃப் இன்சூரன்ஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் would you like to insure your loan அமௌண்ட்டுக்கு வந்து நோ கொடுத்துட்டு ப்ரொசீட் வித்தவுட் இன்சூரன்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல லோன் அமௌண்ட் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ எனக்கு எலிஜிபிள் வந்து மேக்ஸிமம் 5,70,000 இதில் காட்டுறாங்க. இதை வந்து நம்ம கூட்டவோ குறைக்கவோ பண்ணிக்கலாம். ஸோ 30,000லேருந்து 5,70,000 வரைக்கும் நம்ம எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பீரியடையும் 12 மந்த்ஸ்ல இருந்து 60 மந்த்ஸ் வரைக்கும் நம்ம கூட்டவோ குறைக்கவோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருது மந்த்லி 0.99%, ஆனுவலாக பார்க்கும்போது 11.88. இந்த 11.88 அப்படிங்கிறது டிமினிஷிங் ரிட்டர்ன். ஆக்சுவலாக ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து 1099 ரூபா. பட் நான் அப்ளை பண்ணுறப்ப ப்ராசஸிங் ஃபீல எனக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதாவது ப்ராசஸிங் ஃபீ வந்து ஜீரோவில் எனக்கு அப்ளை ஆச்சு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிட்டு அதை அப்ளை பண்ணுங்க. ஸோ லோன் அமௌண்ட்டையும் டெனூரையும் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே உங்களுக்கு HDFCயில் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த அக்கௌண்ட் இதில் டிஸ்பிளே ஆகும். Next please select the purpose of loan. நான் வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பென்சஸ்க்காக இந்த லோன் எடுக்கிறேன். ஸோ பர்சனல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறேன். Next I agree to the key fact statement. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த கீ ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட்டை செலக்ட் பண்ண உடனே ஒரு பாப்பப் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் இந்த லோன் அமௌண்ட்டை தவிர்த்து வேற என்னென்ன சார்ஜஸ் இருக்குது, எவ்வளோ ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ண போறீங்க, உங்களுக்கு லோன் அமௌண்ட் வந்து 100% அப்ஃப்ரண்ட்டாக டிஸ்பர்ஸ் பண்ணுறாங்களா, ப்ரீ இஎம்ஐ எதுவும் பிடிக்கிறாங்களா, உங்களோட டென்யூர் எவ்வளவு, உங்களோட மந்த்லி இஎம்ஐ எவ்வளவு, உங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, நீங்கள் ஒருவேளை கெட்டாமல் விட்டுட்டிங்கன்னா எவ்வளோ சார்ஜ் வரும், மினிமம் எவ்வளவு, மேக்ஸிமம் எவ்வளவு, சப்போஸ் இந்த லோனை வந்து நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜஸ், அதுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி, ஸோ எல்லா டீட்டெயிலுமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக நீங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பே பண்ண போகிறீங்க, இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளவு, வித் பிரின்சிபலோட எவ்வளோ வருது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கீ ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட்டை 1க்கு 2 தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. லோன் இஎம்ஐ சார்ட்டும் இதில் டிஸ்பிளே ஆகும். பிரின்சிபல் எவ்வளவு, இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, ஸோ மொத்த இஎம்ஐ எவ்வளோ கட்ட போறீங்க அப்படிங்கிறதும் இதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ கீ ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட்டை தரவாக படித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த 3 டிக் பாக்ஸையும் டிக் பண்ணிக்கோங்க. 3 டிக் பாக்ஸையும் நீங்கள் டிக் பண்ணதுக்கப்புறம் தான் கீழே இருக்க கன்ஃபார்ம்ன்ற ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அகைன் இப்போ ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபி என்டர் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ லோன் வந்து அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அது கீழே வந்து continue with insta loan of 5 lakhs rupees அப்படி காமிக்குது. ஸோ உங்களுக்கு அடிஷ்னலாக இன்ஸ்டா லோன் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் ப்ரொசீஜர் தான், இதே மாதிரி தான் அடுத்தடுத்து கேட்கும். லோன் அப்ளை பண்ண தேதி வந்து 19 பிப்ரவரி 2025. இப்போ நான் காமிக்கிறது வந்து என்னோட அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு. 20 பிப்ரவரியில் எனக்கு லோன் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. இஎம்ஐ அமௌண்ட் வந்து 50,612. டென்யூர் வந்து 1 இயர். ஸோ 12ஆல் 50,612 நம்ம மல்டிப்ளை பண்ணால் 6,07,344 ரூபா கிடைக்குது. இதுல இருந்து லோன் அமௌண்ட் 5,70,000 மைனஸ் பண்ணுவோம். ஸோ 37,344 ரூபா. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கட்டுற இன்ட்ரெஸ்ட் மட்டும். டோட்டல் இன்ட்ரெஸ்ட்டை லோன் அமௌண்ட்டால் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இங்கே 6.56.